வழங்க கேட்கலாம். அப்துல் காதர், வழக்கம் தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், சென்னை தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அஸ்தினாபுரம் குரோம்பேட்டை பகுதியில் தான் அந்த இந்திய சுவிசேஷ திருச்சபை என்ற சபையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த திருச்சபை அமைந்துள்ள இடமானது ஒரு தனிநபருக்கு சொந்தமானது எனவும் அந்த தனிநபரிடமிருந்து எந்த அனுமதி பெறாமல் அந்த திருச்சபை செயல்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த திருச்சபையில் மாநகராட்சியிடம் அனுமதி பெறாமல் விதிமீறல் மீறி கட்டிடம் கட்டி இந்த திருச்சபை நடத்தப்படுவதாக அந்த பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கில் அந்த தேவாலயத்தை இடிக்க நீதிமன்றமானது உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்போது தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆகியோர் அந்த தேவாலயத்தை இடிப்பதற்காக காலை ஜேசிபி இயந்திரம் மற்றும் அதிகாரிகளுடன் அங்கு வந்திருந்தனர். மேலும் பாதுகாப்பு பணிக்காக சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேவாலய ஃபாதர்கள் மற்றும் அந்த பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், பல்வேறு அரசியல் கட்சியினரும் தேவாலயத்தை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து அந்த தேவாலயம் முன்பு குவிந்ததால் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தேவாலயத்தை இடிக்கக்கூடாது, இது பணம் பறிக்கும் நோக்கில் இந்த வழக்கு தொடர்ந்து இந்த தேவாலயத்தை இடிக்க சதி நடப்பதாகவும், எனவே இது அரசு தலையிட்டு இந்த தேவாலயத்தை இடிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் தேவாலய நிர்வாகிகளுடன் ஆலோசனை ஈடுபட்டு தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் மூன்று மணி நேரமாக அந்த தேவாலயத்தை இடிக்க விடாமல் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த அஸ்தினாபுரம் பகுதியில் மிக பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் முக்கிய சாலையான ஜிபி சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் அந்த வழியாக சாலையை துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி அப்துல் காதர்.